கிரீஸ் நாட்டில் பண்டைய ஏதென்ஸ் நகரிலே ஏறக்குறைய 2400 ஆண்டுகளுக்கு முன்பு கிமு 470இல் ஒரு தனித்துவமான சிந்தனையாளர் பிறந்தார். அவரது பெயர் சாக்ரடீஸ். இன்றைக்கு மேற்கத்திய தத்துவத்தின் தந்தையாக கருதப்படும் இந்த மாமனிதர் ஒரு அரச குடும்பத்திலோ அல்லது செல்வந்தர் வீட்டிலோ பிறக்கவில்லை. அவரது தந்தை சாஃப்ரோனிஸ்கஸ் ஒரு சிற்பி, தாய் ஃபைனரேட் ஒரு மருத்துவச்சி. சாக்ரடீஸ் பிறந்ததும் வளர்ந்ததும் இந்த புகழ்பெற்ற ஏதென்ஸ் நகரில்தான். ஏதென்ஸ் அக்காலத்தில் கலை, அறிவியல், ஜனநாயகம் ஆகியவற்றின் மையமாக திகழ்ந்தது. சாக்ரடீஸ் பாரம்பரிய கல்வி முறைகளை பெரிய அளவில் பின்பற்றவில்லை. மற்ற தத்துவ ஞானிகள் போல் இவர் பள்ளிகள் அமைக்கவோ கட்டணம் பெற்று பாடம் நடத்தவோ இல்லை. அவர் எழுதவும் இல்லை. அவரது சிந்தனைகளும் போதனைகளும் அவரது சீடர்களான பிளேட்டோ, செனோபோன் போன்றோரின் எழுத்துக்கள் மூலமாகவே நமக்கு தெரிய வந்துள்ளன. சாக்ரடீஸின் வாழ்க்கை முறையே வித்தியாசமானது. அவர் செல்வத்தையோ புகழையோ அதிகாரத்தையோ தேடவில்லை. மாறாக அறிவின் தேடலிலும் மனித வாழ்வின் அறநெறி பற்றிய புரிதலிலுமே அவர் ஈடுபட்டார். அவர் ஏதென்ஸ் நகரத்தின் சந்தை பகுதியிலும் தெருக்களிலும் உடற்பயிற்சி கூடங்களிலும் நடந்தார். அங்கே சந்திக்கும் அனைத்து தரப்பு மக்களிடமும் பேசினார். இளைஞர்கள், அரசியல்வாதிகள், கலைஞர்கள், தொழிலாளர்கள் என யாரையும் அவர் விட்டு வைக்கவில்லை. அவர் தனது சிந்தனைகளை திணிப்பதற்கு பதிலாக கேள்விகளை கேட்டார். இதுவே சாக்ரடீஸ் முறை என பிரபலமானது. நீதி என்றால் என்ன? அறம் என்றால் என்ன? அழகு என்றால் என்ன? தைரியம் என்பது எது போன்ற அடிப்படை கேள்விகளை கேட்டு அந்தந்த துறைகளில் தாங்கள் வல்லுநர்கள் என்று கருதியவர்களுடன் உரையாடினார். இந்த கேள்விகள் மூலம் மக்கள் தாங்களே சிந்தித்து தங்களுக்குள் இருக்கும் அறியாமையை உணரும்படி செய்தார். பலர் தாங்கள் எதையோ அறிந்திருப்பதாக நினைத்தார்கள். ஆனால் சாக்ரடீஸின் கேள்விகளால் அவர்களின் புரிதலில் உள்ள ஓட்டைகளை உணர்ந்தார்கள். இது சிலருக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியது, சிலருக்கு அறிவு கண்ணை திறந்தது. சாக்ரடீஸ் மக்களுக்கு செய்த மிகப்பெரிய சேவை இதுதான். அவர்களை சிந்திக்க தூண்டியது. தங்கள் நம்பிக்கைகளையும் சமூகம் விதித்த விதிமுறைகளையும் ஆராய்ந்து கேள்வி கேட்க வைத்தார். ஆராய்ப்படாத வாழ்க்கை வாழ தகுதியற்றது என்பதே அவரது புகழ்பெற்ற கூற்றுகளில் ஒன்று. அவர் பணம் வாங்காமல் போதித்ததால் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார். பலர், குறிப்பாக ஏதென்ஸின் இளைஞர்கள், அவரது சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்டு அவரது சீடர்களானார்கள். அவர்கள் சாக்ரடீஸை சுற்றி கூடி அவரது உரையாடல்களை கேட்டு மகிழ்ந்தனர். சாக்ரடீஸின் கேள்விகள் பலரது நம்பிக்கைகளையும் குறிப்பாக அதிகார வர்க்கத்தினரின் செல்வாக்கையும் கேள்விக்குள்ளாக்கின. இதனால் அவர் சிலருக்கு எரிச்சலூட்டினார், சிலருக்கு அச்சுறுத்தலாக தோன்றினார். கிமு 399இல் அவருக்கு சுமார் 70 வயதாயிருந்த போது சாக்ரடீஸ் மீது இரண்டு முக்கிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. ஒன்று, ஏதென்ஸின் பாரம்பரிய தெய்வங்களை அவர் நம்பவில்லை, அதாவது புதிய தெய்வங்களை அறிமுகப்படுத்துகிறார். இரண்டு, ஏதென்ஸின் இளைஞர்களை தவறான பாதைக்கு நடத்துகிறார். இந்த குற்றச்சாட்டுகள் அரசியல் உள்நோக்கம் கொண்டவை என்றும் ஏதென்ஸில் அப்போது நிலவிய அரசியல் குழப்பங்களின் விளைவே என்றும் கருதப்படுகிறது. சாக்ரடீஸ் நீதிபதிகள் அடங்கிய பெரிய மன்றம் முன் நிறுத்தப்பட்டார்.
அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ள தந்திரமாக பேசாமல் தனது வழக்கமான பாணியில் தான் ஏன் கேள்விகளை கேட்டேன், தான் ஏன் அறிவை தேடுகிறேன் என்று விளக்கினார். அவர்தான் குற்றமற்றவர் என்றும் உண்மையில்தான் ஏதென்ஸ் நகரத்திற்கு ஒரு வரம் என்றும் வாதிட்டார். நீதிபதிகள் வாக்களித்த போது சிறிய பெரும்பான்மையுடன் அவர் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டார். தண்டனையை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு அவருக்கு வழங்கப்பட்ட போது அவர் நாடு கடத்தப்படுவதையோ அல்லது சிறை தண்டனையையோ கேட்கவில்லை. அதற்கு பதிலாக ஏதென்ஸ் நகரம் வாழ்நாள் முழுவதும் அவருக்கு இலவச உணவு அளிக்க வேண்டும் என்று கேலியாக கூறினார். இது நீதிபதிகளை மேலும் சீற்றமடையச் செய்தது. இறுதியாக அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. விஷம் குடித்து உயிர் விட வேண்டும் என்பதுதான் தண்டனை. சிறையில் இருந்த போது அவரது சீடர்கள் மிகவும் துயரமடைந்தனர். அவர்களும் அவரது நண்பர்களும் அவரை சிறையிலிருந்து தப்பிக்க வைக்க ஒரு திட்டத்தை வகுத்தனர். இரவு நேரங்களில் தப்பித்து வேறு நகரத்திற்கு சென்று விடலாம் என்று வற்புறுத்தினர். ஆனால் சாக்ரடீஸ் அதை உறுதியாக மறுத்துவிட்டார். ஏன் அவர் தான் ஏதென்ஸின் குடிமகன் என்றும் அந்நகரின் சட்டங்களுக்கு கட்டுப்படுவதே தனது கடமை என்றும் வாதிட்டார். தான் ஏதென்ஸில் வாழ்ந்த காலம் முழுவதும் அந்த சட்டங்களின் பயன்களை அனுபவித்ததாகவும் இப்போது அந்த சட்டங்கள் தனக்கு எதிராக திரும்பினாலும் அவற்றை மீறுவது சரியல்ல என்றும் கூறினார். சட்டத்தை மீறுவது நீதிக்கு எதிரானது என்பது அவரது நிலைப்பாடு. இது அவரது அறநெறி கோட்பாடுகளுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. அமைதியுடனும் தைரியத்துடனும் தத்துவ விவாதங்களுடனும் தனது இறுதி நாட்களை கழித்தார் சாக்ரடீஸ். தனது சீடர்களுக்கு மரணத்தை பற்றியும் ஆன்மாவை பற்றியும் இறுதி உபதேசம் செய்தார். நிர்ணயிக்கப்பட்ட நாளில் எந்தவித அச்சமும் இல்லாமல் நஞ்சு கிண்ணத்தை எடுத்து அருந்தினார். மெதுவாக அந்த விஷம் அவரது உடலின் கீழிருந்து பரவி உணர்வுகளை மரத்து போகச் செய்தது. தனது சீடர்கள் கண்ணீர் வடிப்பதை பார்த்த அவர் அமைதியாக இருக்குமாறு கேட்டுக்கொண்டார். தனது இறுதி மூச்சை விடுவதற்கு முன் கிரிட்டோ என்ற நண்பரிடம், அஸ்க்லெபியஸுக்கு நாம் ஒரு கோழியை பலியிட கடமைப்பட்டிருக்கிறோம், அதை மறக்காதே என்று கூறினார். அப்படியாக கிமு 399இல் கேள்விகளை கேட்டு சிந்தனைகளை தூண்டி அறநெறியை வலியுறுத்திய சாக்ரடீஸ் மரணமடைந்தார். அவர் உடலால் மறைந்தாலும் அவரது சிந்தனைகளும் அறிவின் தேடலுக்கான அவரது உத்வேகமும் காலத்தை வென்று நிற்கின்றன. மேற்கத்திய தத்துவத்தின் அடிப்படைக்கு வித்திட்ட அவரது மரணம் ஒரு மாமனிதனின் தியாகமாகவும் நீதியின் மீதான கேள்வியாகவும் வரலாற்றில் பதிந்தது. அவரது வாழ்வும் மரணமும் இன்றும் மனிதகுலத்திற்கு சிந்திக்கத் தூண்டும் ஒரு பாடமாகவே உள்ளது.